வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் நம்மோடு சூக்குமமாக நிறைந்து இந்த சிந்தனையை சிறப்பித்து தருவாராக. அன்பர்களோட கேள்விகளுக்கு அருட்தந்தை அவர்கள் பல முறை பதில் அளிச்சிருக்காங்க. அதில் நாம் ஒரு கேள்விக்கு அருட்தந்தை அவர்கள் சொன்ன பதிலை இன்னைக்கு பார்ப்போம். அதனோடு கூட நம்முடைய சிந்தனையும் கொஞ்சம் சேர்த்து பார்க்க இருக்கிறோம். அன்பர் ஒருவர் அருட்தந்தையிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க. சுவாமிஜி அவர்களே, அவனன்றி ஓர் அணுவும் அசையாது, அனைத்து இயக்கங்களுக்கும் காரணம் இறைவன் என்கிறோம். அவ்வாறெனில் மனிதனின் தவறுகளுக்கு இறைவன் தானே காரணம், மனிதனை ஏன் தண்டிக்க வேண்டும் அப்படின்னு கேட்குறார். இந்த கேள்விக்கு அருட்தந்தை அவர்கள் ரொம்ப அழகாக ஒரு பதில் சொல்கிறாங்க. ஒரு உவமானத்தோடு சொல்கிறாங்க. மின்சக்தியால் இயங்கக்கூடிய விசிறியோ விளக்கோ பழுதடைஞ்சிருச்சுன்னா அந்த மின்சாரத்தை நாம் குறை கூற முடியாது. பழுதடைஞ்ச பொருளை தான் நாம் சீர் செய்யணும். அதே போல் மனிதனானவன் இறையாற்றலால் இயங்கக்கூடிய ஒரு கருவி தான். இறைவனை கண்டுபிடித்து அவனையே தண்டிக்கணும் அப்படிங்கிறது இயலாத காரியம். ஆனால் அந்த இறைவன் பரிணாமத்தில் எந்த உருவத்தில் வந்து செயல்களை செஞ்சு அதே பதிவுகளை அதன் கருமையத்துள்ள பதிவாக பெற்று திரும்ப அதே செயலை செய்கிற அளவுக்கு கூறுதல் அறமாக, அதாவது செயலுக்கு விளைவாக வந்திருக்குதோ அந்த கருவியைத்தான் நாம் திருத்தணும். திருத்தம் செஞ்சு சீரமைக்கக்கூடிய பேரறிவின் செயலையே தண்டனை அப்படிங்கிற சொல் குறிக்கும். எந்த இடத்துல இயற்கையினுடைய ஆற்றலுக்கு முரணாக செயல்கள் உண்டாகுதோ, எந்த செயலில் அல்லது இடத்திலிருந்து தனக்கும் பிறருக்கும் துன்பம் வருதோ அங்கேயே அதை மாற்றி அமைப்பதற்கான திருத்தம் பெறுவதற்காக சிந்தனை மிக்க அறிஞர்களால் வகுக்கப்பட்ட சீர்திருத்த முறையை தான் தண்டனை என்ற பெயரால் திருந்த வேண்டிய மனிதனுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு அருட்தந்தை அவர்கள் அதுக்கு ரொம்ப அழகாக பதில் சொல்லியிருக்காங்க. இல்லை, தண்டனையில் நீதி வேண்டும் அப்படின்னு ஏற்கனவே மகரிஷி அவர்கள் எழுதின ஒரு கவியவும் நாம் படித்திருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதை இந்த இடத்துல நான் குறிப்பிட விரும்புகிறேன். கொலை செய்தான் ஒரு மூர்க்கன் அறிவிழந்து அவன் கொலையுண்டான் நீதிபதி அளித்த தீர்ப்பால். கொலைக்கு கொலை நீதி என்றும் குற்றம் செய்த கொடுமைக்கே தண்டனைகள் என்றும் சொன்னால் கொலையுண்டோர் மனைவி மக்கள் பெற்றோர் செய்த குற்றம் என்ன? குடும்பத்தின் தலைவன் ஆங்கே கொலையுண்ட நிகழ்ச்சி அன்னார் வாழ்வில் என்றும் கொடும் துன்பம் தரவில்லையா?
நீதி எங்கே அப்படின்னு கேட்டிருக்காங்க. தண்டனை கொடுப்பதில் கூட ஒரு நீதி இருக்கணும் அப்படின்னு அருட்தந்தை அவர்கள் சொல்கிறாங்க. ஒரு திருக்குறள், தெய்வப்புலவருடைய திருக்குறள், தக்காங்கு நாடி தலைச்செல்லா வண்ணத்தால் ஒத்தாங்கு ஒறுப்பது வேந்து அப்படின்னு ஒரு குறள் இருக்குது. அதாவது குற்றம் செய்யப்பட்ட சூழ்நிலையை ஆராய்ந்து குற்றவாளி மீண்டும் அத்தகைய குற்றத்தை செய்யாத வண்ணம் தண்டனை வழங்குகிறவன் தான் சிறந்த அரசன் ஆவான் அப்படின்னு அதுக்கு பொருள். ஒரு கதை ஒன்று, பிக் பாக்கெட்காரன் ஒருத்தன் இருக்கிறான். அவனோட பேர் பக்ரின்னு வச்சுக்குவோம். இப்போ அவன் கைதாகி ஜெயிலுக்கு ஜட்ஜிட்ட வந்து நீதிமன்றத்தில் வந்து நிற்கிறான். அப்போ அந்த ஜட்ஜி கேட்குறாரு, திரும்ப திரும்ப பிக் பாக்கெட் அடிச்சுட்டு ஜெயிலுக்கு வர்றியே, நீ திருந்தவே மாட்டியா அப்படின்னு கேட்குறாரு. அவன் சொல்கிறான், எவ்வளவு தரம் பிக் பாக்கெட் அடித்தாலும் அதே தண்டனையை தரீங்களே, நீங்கள் சட்டத்தை திருத்த மாட்டீங்களா அப்படின்னு சொல்கிறான். ஜட்ஜுக்கு சுருக்குன்னு தோணுது. அப்போது ஜெயிலுக்கு அவனை அழைச்சிட்டு போக சொல்லி தீர்ப்பு கொடுத்துட்டு ஜெயிலர்கிட்ட தனியாக பேசுகிறார். அந்த ஜெயிலர் அதுக்கப்புறம் பிக் பாக்கெட் அடித்த பத்து பேரை ஒரு பிளாக்கில் ஒன்றா சேர்த்து அடைச்சி வைக்கிறாரு. ஜட்ஜு சொன்னதை கேட்டு. இப்போ அந்த பக்கிரியை அழைச்சி சொல்கிறாரு, இந்த பிளாக்கில் உனக்கு நேரப்படி சோறு கிடையாது, நீ செய்யக்கூடிய வேலைக்கு தினம் உனக்கு இரநூறுவா கூலி கொடுப்போம். இங்கே ஒரு கேன்டீன் இருக்குது, அந்த கேன்டீனில் நீ சம்பாதிச்ச பணத்தை கொடுத்து நீ சாப்பிட்டுக்கலாம். ஒரு டிஃபன் வந்து ஐம்பது ரூபா, சாப்பாடு நூறுரூபா, மிச்சம் பிடிக்கிற காசு உனக்கு தான், அதனால் நீ அதை வச்சு பழச்சிக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவனும் சந்தோஷமாக சரின்னு சொல்லிடுறான். இப்போ அந்த ஜெயிலர் மற்ற ஒம்பது பேரை தனியாக கூப்பிட்றாரு. அந்த பக்கிரி கூலியை வாங்கிட்டு செல்லுக்கு போகிற வழியில் அவனை பிக் பாக்கெட் அடிக்கிறது உங்கள் வேலை, அவனுக்கு தெரியாமல் தினம் ஒருத்தராக இந்த வேலையை செய்யணும், கரெக்டாக செய்யணும், அப்படி செய்யலை அவனுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா உங்களுக்கு சோறு கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. அவங்களும் சரி ஓகேன்னு சொல்லிடுறாங்க. முதல் நாள்லேயே பக்கிரியோட பணம் பிக் பாக்கெட் அடிக்கப்படுது. பசியால் துடிக்கிறான், கையில் காசு இல்லை. கேன்டீனில் போய் சாப்பிடணுன்னா அவனுக்கு பணம் வேணும் இல்லையா, கையில் காசு இல்லை. அப்புறம் ரொம்ப கெஞ்சி கூத்தாடி பசியில் கிறங்கி போய் கடைசியில் கொஞ்சமாக அவனுக்கு இலவசமாக சாப்பாடு கொடுக்குறாங்க, சாப்பிட்றான். இதே மாதிரி தினம் அவங்க மாற்றி மாற்றி பிக் பாக்கெட் அடிக்கிறாங்க.
தினம் சாப்பாடு கிடைக்காம அவன் தவிக்கிறத அந்த ஒம்பது பேரும் பார்க்குறாங்க. ஆனால் அவங்களுக்கும் வேறு வழி இல்லை, ஏன்னா தங்களுக்கு சாப்பாடு கிடைக்காதே, அதனால இந்த செயல் நடந்துக்கிட்டே இருக்குது. ஒரு நாள் எல்லோரும் விடுதலை ஆகுறாங்க. இப்போ ஜட்ஜு வந்தார். உங்களோட மனப்பாங்கு இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ பக்கிரி சொல்கிறான், ஒரு நாள் முழுக்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்சதை ஒரு செகண்டை தட்டிட்டு போகிறது எவ்வளவு அக்கிரமம் அப்படின்னு இப்போ புரியுது. இனிமே பிக் பாக்கெட் அடிக்க எனக்கு மனசே வராது அப்படின்னு சொல்கிறான். அந்த மற்ற ஒன்பது பேர் சொல்கிறாங்க, பிக் பாக்கெட் கொடுத்தவன் பசியால் துடிக்கிறத எங்களால் பார்க்க சகிக்கலை, இனிமேல் செத்தாலும் நாங்கள் பிக் பாக்கெட் அடிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது போல் ஒரு தண்டனையோ ஒரு தீர்ப்போ மற்றவங்களை திருத்தக்கூடிய ஒன்றாக தான் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு இந்த கதை சொல்லப்படுது. அருட்தந்தை அவர்கள் சொல்கிறாங்க, மனித மனம் எந்த எந்த வகையில் கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. அதாவது காலத்தோடும் முறையோடும் ஒரு மனிதனுடைய தேவைகள் இருக்கு இல்லையா, அவை கிட்டாத போது தான் அவன் அறிவு உடல் ஆற்றல்கள்லாம் திசை மாற்றம் பெறுது அப்படின்னு சொல்கிறாங்க. போட்டி உணர்வு, பிறர் வளம் பறித்து வாழக்கூடிய பழி செயல்களும் பாதுகாப்பு பொறுப்பும் அப்போ தான் அவங்களுக்கு கூடுதலாக ஆகுது. அச்சம், பகை, பிணக்கு, போர் இவையாக உருமாற்றம் பெறுது. இந்த தேவைகளுக்குரிய பொருட்களையும் வசதிகளையும் ஈட்டவும் காக்கவும் தூய்க்கவும் பிறருக்கு உதவவும் உலகில் பிறந்த எல்லாருக்கும் உரிமை உண்டு. இதுவே பிறப்புரிமை அப்படின்னு சொல்லப்படும். இந்த உரிமையை பிறர் தடுக்காமலும் பறிக்காமலும் காக்க அமையக்கூடிய சமுதாய பாதுகாப்பு சூழ்நிலையே சுதந்திரமாகும் அப்படின்னு அருட்தந்தை அவர்கள் ஒரு இடத்துல சொல்கிறாங்க. உலகில் வாழக்கூடிய மக்கள் எல்லாருக்கும் இந்த தெய்வீகமான பிறப்புரிமையும் சுதந்திரமும் ஒவ்வொருவருக்கும் கிடைச்சாதான், உறுதி செய்யப்பட்டால்தான் மனிதன் வாழ்வில் அமைதி கிட்டும். அந்த மாதிரி கிடைக்கக்கூடிய அந்த அமைதி தான் நிலைக்கவும் செய்யும் அப்படின்னு அருட்தந்தை அவர்கள் சொல்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் ஆழ்ந்து ஆராய்ந்து சிந்தனை தெளிவோடு அருட்தந்தை அவர்கள் சொன்ன பதில்கள் நமக்கு எந்த காலத்திலும் நம்மை வழிநடத்துவதாக அமையும் என்று சொல்லி இந்த நல்லதொரு சிந்தனையை இத்துடன் நிறைவு செய்து கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.